அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் தினமும் பார்க்குற ராசி சக்கரத்தில் மூன்றாவதாக வரக்கூடிய ராசி தான் மிதுனம் ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது, இந்த ஏப்ரல் மாதத்தில் அவங்களுக்கு சாதகமான பலன்கள் அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமான பலன்கள் அமைஞ்சிருக்கா, அவங்களோட குணங்களை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசியில் வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே மிதுன ராசியில் பிறந்தவங்க உயரமான தோற்றமும் சதைப்பிடிப்பு இல்லாத ஒல்லியான உடல் அமைப்பும் நீள்வட்டம் முகமும் நேரான சற்று உயர்ந்த மூக்கும் கொண்டவர்களாக இருப்பாங்க. சற்று இரக்கம் கொண்ட பற்களும் மீன் போன்ற அழகான கண்களும் இருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியில் பிறந்தவங்க எப்போதுமே எதையாவது சிந்திச்சு கொண்டே இருப்பாங்க. அந்த சிந்தனைகளை செயல்படுத்த வேண்டும் என்றும் நினைப்பாங்க. ஆழ்ந்த சிந்தனையுடையவர்கள் அப்படிங்கிறதுனால மற்றவங்களுக்கு அறிவுரை கூறுபவர்களாக இருப்பாங்க. சூழ்நிலைக்கு தகுந்தது போல தங்களுடைய குணத்தை மாற்றிக்கொள்வாங்க. இவங்க நெருங்கி பழகுறவங்களுக்கு மட்டுமே இவர்களை பற்றி புரிந்து கொள்ள முடியுங்க. அதே சமயத்தில் எளிதில் மாறக்கூடியவர்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. யாருக்கும் அடிபணியாத தன்மை இவர்களிடம் காணப்படும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனையில துல்லியமாக செயல்பட்டு அந்த பிரச்சனைக்கு நீதி வழங்குவாங்கன்னு சொல்லலாங்க. குறிப்பாக மிதுன ராசியில பிறந்தவங்க பம்பரம் போல சுழன்று வேலை செய்வங்களாக இருப்பாங்க. எப்போதுமே சோம்பேறித்தனமாக இருக்க விரும்பவே மாட்டாங்க. இருப்பினும் சில சனி பெயர்ச்சி நடைபெறும் பொழுது சோம்பலாக காணப்படுவாங்கன்னு சொல்லப்படுது. ஏப்ரல் மாதத்தில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. சாமர்த்திய மிதுனம் என்பதற்காக நன்றாகவே சிந்தித்து நல்ல யோசனைகளால் மற்றவங்க மனம் நோகாமல் சாமர்த்தியமாக பேசி சமாளிக்கும் ஆற்றல் கொண்டவங்க தான் நம்ம மிதுன ராசி அன்பர்கள்னு சொல்லலாங்க. இந்த மாதம் செயல்பட்டால் முடங்கி கிடந்த அனைத்துமே சிறப்பாக செயல்படும்னு சொல்லப்படுது. உங்களோட செயல்பாட்டின் ஒவ்வொரு வெற்றிக்கும் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமையில அனுகூல பலன்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகும். தந்தை வழி உறவினர்கள் உங்களோட வளர்ச்சியை உண்டு சிறிது பொறாமைப்படுறதுக்கான சூழ்நிலைகளும் உருவாகும்னு சொல்லப்படுதுங்க. உத்தியோகஸ்தாரர்கள் அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியவங்களோட செயலில் இருந்து வந்த மந்த நிலைகள் அனைத்துமே நீங்கி சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுங்க. நிர்வாக திறமையை வளர்த்து கொள்ள தேவையான பயிற்சி படிப்புகளை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். தொழிலதிபர்கள் தங்க நகைகளை உற்பத்தி மற்றும் விற்பனை செய்கிறவங்க, ரத்தின கற்கள் விற்பனையாளர்கள் புதிய வாடிக்கையாளர்களை நிரம்ப பெற்று நல்ல ஒரு மதிப்பும் பொருளாதார உயர்வும் கிடைக்கப்பெறும்னு சொல்லப்படுது. வியாபாரத்தை செய்கிறவங்க பொறுத்த வரைக்குமே புதிய ஆர்டர்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்குமே அரசு துறை மற்றும் தனியார் துறையில் பணிபுரிகிறவங்களுக்கு மேலதிகாரிகளோட பாராட்டுதலும் கிடைக்கப்பெறுங்க. திருமணம் ஆன பெண்கள் புத்திர தோஷம் அமைப்பிற்குள் வருவதால் உரிய முறையில் பரிகாரம் செய்வது சிறந்தது. கலைத்துறையினர் தொழில் வாய்ப்புகள் பெற்று வருமானம் அதிகரித்து வீடு மனை வாங்கும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் உருவாகும். கலைஞர்கள் உழைப்பிற்கேற்ற ஊதியத்தை பெறுவதில் கண்ணும் கருத்துமாக செயல்படுவது ரொம்பவும் சிறந்தது. அதே மாதிரி அரசியல்வாதிகள் மக்களுக்கு தேவையானவற்றை பெற்றுத்தர எடுக்கும் முயற்சிகளோடு தங்களோட வாழ்க்கைக்கு தேவையான சுக கசிவுகளையும் பெற வேண்டிய ஏற்பாடுகளையும் செயல்படுத்துவாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களோட கோரிக்கைகள் முக்கியமானதாக கருதப்பட்டு உடனடியாக அதை நிறைவேற்றுறதுக்கான முயற்சிகளை செய்வாங்கன்னு சொல்லப்படுது. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே அறிவியல் தொழில்நுட்ப மாணவர்களும் ஆரம்ப நிலை மாணவர்களும் படிப்பில் ஆர்வம் காட்டி பெற்றோருக்கு நல்ல பெயர் வாங்கி தருவாங்க. வக்கீல் தொழிலில் இருந்து பயிற்சி பெறும் மாணவர்கள் தகுந்த சமயத்தில் சட்ட நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுங்க. மிருகசீரிசம் 3, 4 பாதங்கள் இந்த மாதம் எதுலேயுமே சாமர்த்தியாக செயல்பட்டு காரிய வெற்றி கிடைக்கப்பெறும்னு சொல்லப்படுதுங்க. வீண் அலைச்சலும் அதனால் உண்டாகும். வாக்கு வன்மையால் ஆதாயங்களும் உண்டாகுங்க. தைரியமும் அதிகரிக்கும். சகோதரர்களால் நல்ல ஒரு நன்மைகள் கிடைக்க போகுதுங்க. காரிய வெற்றிகளும் ஏற்படும். பணவரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பாகவே இருக்குங்க. திருவாதிரை நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்க மனம் விட்டு பேசுவது நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க. உறவினர்கள் வருகையும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அவங்கக்கிட்ட நிதானமாக பேசுவது ரொம்பவும் சிறந்தது. பிள்ளைகளோட கோபம் காட்டாமல் அன்பாக பேசுவது நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குன்னு சொல்லப்படுது. புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே தொழில் வியாபாரம் தொடர்பாக வீண் அலைச்சல்களும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. சில நேரங்களில் முக்கிய முடிவு எடுக்கிறதுல தயக்கமும் காட்டுவீங்க. வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் கூடுதல் லாபம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்னு சொல்லப்படுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திறமையுடன் செயல்பட்டு நிர்வாகத்தினரால் பாராட்டு கிடைக்கப்பெறுவீங்க. பரிகாரமாக முடிந்தவரை புதன்கிழமை தோறுமே அருகில் இருக்கும் பெருமாள் கோயிலுக்கு சென்று 11 முறை வலம் வந்தால் உங்களுக்கு பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் சொல்லப்படுது. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் ரொம்பவும் ஒரு சிறந்த பலன்களை கொடுக்க போகுதுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய மாற்றங்கள் இந்த மாதத்தில் ஏற்படும். ராசிக்கு அதிபதியான புதன் பகவான் 10ஆம் இடத்துல உள்ளாரு. அங்கு சனி பகவான் வந்து சேருகிறாரு. புதன், சுக்கிரன், சூரியன், ராகு, சனி ஆகிய 5 கிரகங்கள் உங்களுடைய 10ஆம் ஸ்தானத்தில் தொழில் ஸ்தானத்தில் உள்ளன. வேலையில் திடீர் மாற்றங்களும் நிகழும் அல்லது நிகழ்ந்திருக்குன்னு சொல்லப்படுதுங்க. தொழிலில் இடமாற்றம், வேலையில் இடமாற்றம், ஏதோ ஒரு சில நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதமானது இருக்கும். சனி 9ல இருந்து 10ஆம் இடத்திற்குள்ள நுழையிறதுனால சில அதிர்வலைகள் வந்து சேரும். சனிக்கிழமைகளில் காலை 9:10 மணிக்குள்ள துர்க்கை வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்குங்க.
வரும் ஆபத்துக்களில் இருந்து தப்பிக்கும் யோகமும் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் நரசிம்மரை வழிபடுவதும் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும். வேலை தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் வருவதற்கான வாய்ப்புள்ள மாதமாகத்தான் இந்த மாதமானது அமைஞ்சிருக்குங்க. தன வருமானம் அருமையாகவே இருக்குங்க. வேலையில் நெருக்கடி இருந்தால் கூட வருமானத்திற்கு குறைவே இருக்காது. செலவுகளும் நிறைய கூடுன்னு சொல்லப்படுது. அடுத்த மாதம் முதல் குரு பெயர்ச்சி நடக்கிறதுனால நல்ல மாற்றங்கள் உண்டாகுங்க. பண வருமானத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நீங்குங்க. அதே மாதிரி தாயின் உடல்நிலையில கவனம் செலுத்த வேணுங்க. சூரிய பகவான் உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பாரு. 10, 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால நீங்க எதிர்பார்க்கும் வேலை, பதவி உயர்வு, வேலை அதிகாரிகளோட ஆதரவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். 4ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால வீடு சம்மந்தப்பட்ட பாரம்பரிய பணிகளில் ஈடுபடுவீங்க. அம்மாவின் உடல் நலத்துல கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் சிறந்தது. 10, 11, 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்பவும் சிறந்தது. இல்லை அப்படின்னா மார்க்கு குறையிறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகுங்க. இவை எல்லாமே பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. ஆனால் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டமானது இருக்குங்க. குரு 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால அவங்களுடைய துணை உண்டு. பூர்வ புண்ணியதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அனுகிரகம் இருக்கிறதுனால மாளவிய யோகம் எனும் மிகப்பெரிய யோகங்களும் உண்டாகுங்க. மக்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியும் கிடைக்கும்னு சொல்லப்படுது. மனைவிகளால் மகிழ்ச்சியும் உண்டாகுங்க. மனதில் உள்ள கலக்கங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் தீரும். பிள்ளைகள் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றங்களும் உண்டாகும். திருமணம் போன்ற சுபகாரியங்களும் இந்த காலகட்டத்தில் கூடி வரும். வேலையில் தொழிலில் நெருக்கடியை தவிர மற்றபடி நல்ல யோகம்தான் உண்டாகுங்க. செவ்வாய் ராசியில் அமர்ந்திருக்கிறதுனால எதிரிகள் தொல்லையும் உண்டாகிறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். லாபாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசியில் உள்ளதுனால மூத்த சகோதரர்களுக்கு நல்ல லாபங்களும் உண்டாகுங்க. ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேணுங்க. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் காணப்படும். புதிய வருமானமும் வருங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி, திருமண செய்திகளும் கூடிய விரைவில் வரதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். மகிழ்ச்சியான மாதமாகத்தான் இந்த மாதமானது அமைய போகுதுங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கும் பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகி நல்ல புரிதல்கள் உண்டாகும்னு சொல்லப்படுது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வமாக அதிர்ஷ்டங்கள் பெருக கழுகுமலை கழுக்காச்சல மூர்த்தியை வழிபாடு செய்வது நல்ல ஒரு பலன்களை கொடுக்குங்க. பழங்கோட்டையில் உள்ள ஆதிபராசக்தியை வழிபடுவதும் அருமையான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். கிரக மாற்றங்கள் 7/4/2025 அன்று செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. 10/4/2025 அன்று புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. 14/4/2025 அன்று சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. 24/4/2025 அன்று ராகு பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. 26/4/2025 அன்று கேது பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. 30/4/2025 அன்று புதன் பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுகிறாருன்னு சொல்லப்படுது. சாமர்த்திய மிதுனம் என்பதற்கேற்ப நன்றாக சிந்தித்து நல்ல யோசனைகளால் மற்றவங்க மனதை நோகாமல் சாமர்த்தியாக பேசி சமாளிக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரகநிலை மாற்றங்கள் உங்களுக்கு பாதகமாக அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் சற்று எதையுமே சிந்திச்சு செயல்படுவது நல்லது. அருகில் இருக்கும் கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. இந்த வீடியோவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. All views, thank you.